அன்பு, முட்டை ஆயிடுச்சு, போய் வாங்கிட்டு வரணும். பத்திரமா போய் டிராக்டர் எடுத்துகிட்டு போய் டிப்பர் மாட்டிக்கிட்டு போய் முட்டையை பொறுமையாக அட்டை அட்டையாக அடுக்கி பொறுமையாக எடுத்துகிட்டு வா அன்பு. கடையில் வந்து கஸ்டமர் வேறு வெயிட் பண்ணுறாங்க. முட்டை முட்டை வந்து கேட்டுட்டு போகிறாங்க. முட்டை வேறு கடையில் இல்லை, பார்த்து வாங்கிட்டு வா.
அம்மா சரிங்கம்மா, நான் போய் டிராக்டர் எடுத்துட்டு போய் நான் பொறுமையாக போய் வாங்கிட்டு வரேம்மா. டேடி வந்து பைசா கொடுத்துக்கிட்டுமா. போன டைமே லோடு எடுத்துட்டு வரும்போது இந்த பாம்பு ஒன்று வந்து முட்டையை ஆட்டையை போட பார்த்துச்சு. இந்த டைம் என்ன செய்ய போதோ தெரியலையே, பத்திரமா போய் முட்டை எடுத்துட்டு வரணும்.
அம்மா, நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேங்கம்மா. எனக்கு ஒரு டவுட்டு, ஃபோன் பண்ண வர எடுக்க மாட்டேங்கிறா. நான் போய் கேட்டு வரேங்கம்மா. ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணிலே, சக்கரே என் சக்கரே, மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சுதே மௌனமே, சிநேகமோ பிரேமமோ எழிலா நேயமோ பேரிலா மாயமோ கேள்வியே சுகமோ, யாவுமே மாறுதே பூமிதான் இதுவும். சக்கரே சக்கரே சக்கரே.
அண்ணா, முட்டையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா அடுக்கி கொடுங்கண்ணா. கடையில் வந்து பார்க்குறவங்க எல்லாம் முட்டை கேட்குறாங்க, முட்டை இல்லையா இல்லைன்னு திரும்பி போகிறாங்கண்ணா. அதனால அம்மா சீக்கிரமாக வாங்கிட்டு வர சொன்னாங்கண்ணா. சரி தம்பி, நான் சீக்கிரமாக வண்டியில் அடுக்கி விட்றேன். நீ கடைக்கு எடுத்துகிட்டு போய் சீக்கிரமாக கொடுத்துரு. நீ தான் ஃபோன் பண்ணிட்டு வந்ததுனால நான் ரெடியாக தான் எடுத்து வச்சுருந்தேன். எந்த கவலையும் படாத. இன்னைக்கு திரும்ப போனாங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக வந்து கடையில் வாங்கிக்குவாங்க முட்டை. அப்புறம் தம்பி, முட்டை விலை இப்போ குறைஞ்சிருக்கு. அப்பா கிட்ட சொல்லு, எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலான்னு சொல்லு. எந்த கவலையும் இல்லை. நீங்கள் வரும்போது ஃபோனை மட்டும் பண்ணிட்டு வந்துடுங்க. நான் முட்டை உங்களுக்கு ரெடியாக வச்சுருக்கேன். சரிங்கண்ணா, நான் கிளம்புறேங்கண்ணா.
ஹே, அன்பு வண்டி ஓட்டிக்கிட்டு வரான். நான் டிராக்டர்ல இந்த சாக்கை வச்சு நான் டிராக்டர்ல போகணும் அண்ணன்கிட்ட கேட்க போறேனே. அண்ணா, எனக்கும் டிராக்டர்ல வரணும்னு ஆசையா இருக்குண்ணா. என்ன கொஞ்ச நேரம் கொஞ்ச தூரம் கூட்டு போய் அப்புறம் இறக்கி விட்டுருங்கண்ணா. அம்மாக்கு தெரிஞ்சா திட்டுவாங்கண்ணா. நானும் வரேண்ணா. அண்ணா அண்ணா, வண்டியில பின்னாடி பாம்பு ஏறுதுண்ணா. அண்ணா, நான் முட்டையை சாப்பிட போகுதுண்ணா. முன்ன மாதிரி முட்டையை ஆட்டை போட போகுதுண்ணா. இதே பொழப்பா போச்சுண்ணா இந்த பாம்புக்கு. என்ன பண்றதுன்னு தெரியலண்ணா. அண்ணா அண்ணா, ஏதாவது பண்ணுங்கண்ணா, எனக்கு பயமா இருக்குண்ணா.
குச்சி எங்க? இந்த நேரம் பார்த்து ஒரு குச்சும் முன்னாடி ஆப்பிட மாட்டேங்குது, ஒன்றும் கிடைக்கலையே. எப்படியாவது இந்த பாம்பை இந்த டைம் சாவடிச்சிட வேண்டியதுதான். ஒன்றும் செய்ய முடியலையே. பாப்பா குச்சி எடுத்து கொடு, பாப்பா குச்சி எடுத்து கொடு. ஹெய் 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 ஹெய். பாப்பா என்ன பாம்பு துரத்துது பாப்பா, பாப்பா என்ன பாம்பு துரத்துது பாப்பா, பாப்பா நான் தெரியாம சீண்டிட்டேன் பாப்பா அதுக்கிட்ட. பாப்பா குழந்தைங்களா நீங்களே இந்த மாதிரி செய்யாதீங்க பாம்பு கிட்ட.
அண்ணா, பாம்பு ஒரு முட்டையை எடுத்து சாப்பிடுது பாருங்கண்ணா. இன்னொரு பாம்பு வேற வந்துருச்சு பாருங்கண்ணா. இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே. நம்ம அப்பாவுக்கு தான் ஃபோன் பண்ணி வர சொல்லணும்.